சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் அறிமுகமாகி பலரின் வரவேற்பை பெற்று வரும் வேளையில் நடிகை த்ரிஷா 2 தினங்களுக்கு முன்னர் மெட்ரோ ட்ரெயினில் சென்னையை சுற்றி பார்த்து மகிழ்ந்திருக்கிறார். காலை 7:20 மணிக்கு ஆலந்தூர் ரயில் நிலையம் சென்ற த்ரிஷா அங்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டு ரயில் நிலையம் உள்ளே வந்திருக்கிறார். அங்கு மெட்டல் டிராக்ட் கொண்டு த்ரிஷாவை பெண் பாதுகாப்பாளர்கள் பரிசோதித்தனர். பின்னர் எக்ஸலேட்டர் மூலமாக 4வது மாடிக்கு சென்ற த்ரிஷா கோயம்பேடு செல்லும் மெட்ரோ ரயிலில் ஏறி உள்ளே சென்றார். அவரை பார்த்ததும் சந்தோஷமான ரசிகர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். பயணிகளுடன் பயணம் செய்த த்ரிஷா அரும்பாக்கம் ரயில் நிலையத்தில் இறங்கிக் கொண்டார். மெட்ரோ பயணம் குறித்து த்ரிஷா கூறும்போது, மன்மதன் அம்பு திரைப்படத்தின் போது ஐரோப்பிய மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்திருக்கிறேன். மேற்கத்திய நாடுகளை ஒப்பிடும்போது நமது மெட்ரோ ரயிலில் சுத்தமாகவும் நன்றாகவும் இருக்கின்றது. மெட்ரோ ட்ரெயினில் சென்னையை சுற்றி பார்த்தபோது த்ரில்லிங்காகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது என்று கூறியுள்ளார்.